Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தை ஒன்று நம்ம வந்து பொங்கல் திருநாள் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து பொங்கல்லாம் வச்சாச்சு. I hope நீங்கள் எல்லாருமே வந்து பொங்கல்லாம் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூரியன் பொங்கல் வச்சுருப்பீங்க, மாட்டு பொங்கல் நாளைக்கு வைக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. அதுக்கு முன்னாடி அந்த பொங்கல் வந்து பொங்குற திசைகள் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அந்த சிவப்பு கலர் பட்டனை தட்டாது இருந்தீங்கன்னா தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்போ தான் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப் பொங்கல் மற்றும் சூரியன் பொங்கல் எல்லா பொங்கலுக்கும் ஒரு நல்வாழ்த்துக்கள். வாங்க இப்போ பொங்கல் பொங்குற திசைகள் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பொங்கல் பொங்கி வழி திசையும் அதோட பலன் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. உறவோடு ஒன்று கூடி புதிதாக அறுவடை செய்த புதிய அரிசியில தான் வந்து பொங்கல் வைக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல இருந்தே காலங்காலமாக பின்பற்றிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய மண்பானை வாங்கி அதில் அரிசி கழுவிய தண்ணீரோட பசும் பால் சேர்த்து புதிய அடுப்பில் வந்து சமநிலையாக வச்சு இளம் தீயில எரிய விடணும் அப்படின்னு சொல்றாங்க. பானையில் வைத்த கழுநீரை வந்து பொங்க விடணும். அதாவது நம்ம அரிசி கழுவுற தண்ணீர் தான் வந்து பொங்க விடணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொங்கல் பொங்கி வழியும் போது வந்து நம்ம வந்து ஒரு குலவை போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம். அதாவது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி குலவை போடுவோன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே வந்து அதெல்லாம் வந்து இதாகிருச்சு. ஆனால் கிராமத்து சைடில் வந்து இன்னுமே அதை இது பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கூவி சூரிய பகவானுக்கும் கதிரவனுக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு அப்போதான் வந்து பொங்கல் பொங்கி வழியிற திசையை வந்து நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். அந் அந்த திசை வந்து எந்த பக்கம் பொங்குதோ அந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா குடும்ப குடும்பத்துக்கும் உறவுகளுக்கும் வந்து என்னென்ன பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திசையை வச்சு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் வந்து அதில் ஒரு நுட்பமாக வந்து க அறிவியல் நுட்பமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இன்னைக்கு வச்சு பொங்கல் எந்த திசையில பொங்குச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீட்டில் எந்த திசையில சொல்லுச்சு நானும் வந்து உங்களுக்கு இது பண்ணுறேன். உங்கள் வீட்டில் எந்த திசையில பொங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. சரி வாங்க, எந்த திசையில பொங்குனா என்ன பலன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கிழக்கு திசையில பொங்கல் பொங்குச்சு அப்படின்னா வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் பேச்சுவார்த்தையில ஏதாவது நீங்கள் நடத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏதாவது இடம், லேண்ட் ஏதாவது வாங்கலான்ட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதேனும் பொருட்கள் வாங்க திட்டமிட்டு இருந்தாலும் நடக்கும். அதாவது ட்ரெஸ்ஸு, நகை, ஆர்னமெண்ட்ஸ் ஏதாவது வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கிழக்கு திசையில் பொங்கியிருந்தா. மேற்கு திசையில பொங்குச்சு அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ யாராவது வந்து வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து மேற்கு திசை வந்து இது பண்ணுச்சு அப்படின்னா அதாவது சுப செலவுகள் வந்து ஏதாவது ஒரு நல்ல செலவுகளாக சுப செலவுகளாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வடக்கு திசையில் பொங்கல் பொங்குச்சு அப்படின்னா பண வரவுகள் வந்து அதிகரிக்கும். அதாவது பணம் வந்து நிறைய வரும், நிறைய வந்து பதவி உயர்வு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை கிடைக்கும், மகனோ மகளோ யாராவது இருந்தாங்கன்னா வேலை வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தமாக பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகும். வெளிநாட்டு பயணங்கள்லாம் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் வடக்கு திசையில் பொங்குச்சு அப்படின்னா. கடன் வந்து யாராச்சும் கொடுத்து வாங்காமல் இருந்தீங்க, ஏதாவது தடங்களாகிட்டு இருந்தது அப்படின்னா அதுவும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியும், கைக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு திசையில் வந்து பொங்கல் பொங்குச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் தெற்கு திசையில் பொங்காத மாதிரி பார்த்துக்குங்க. அது பொங்குச்சு அப்படின்னா அதுக்கு அதை வச்சு நீங்கள் என்ன இதுன்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் மருத்துவ செலவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் வந்து அதிக சோர்வு இருக்கும், சுபகாரியங்களை வந்து சற்று தாமதம் ஏற்படும், உடல்நிலையில வந்து கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வடக்கு, கிழக்கு, மேற்கு இந்த மூன்று திசையில் பொங்குச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து மாட்டுப் பொங்கல் அண்டு சூரியன் பொங்கல் வைப்பீங்க. எந்த திசையில் பொங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்மளோட நண்பர்களும் தெரிஞ்சுக்குவாங்க, நம்மளோட உறவுகளும் தெரிஞ்சுக்குவாங்க. அதோட பலன்களும் வந்து இந்த நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம வீட்டில் வந்து பொங்கல் பொங்கின திசை வந்து லாஸ்ட் வரைக்கும் இருந்தீங்கன்னா தான் நான் எந்த திசையை பொங்குச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவேன். சரி வாங்க, அனைவருக்கும் ஒன்ஸ் அகெயின் ஹாப்பி பொங்கல், இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் எந்த திசையில் பொங்குச்சு அப்படின்னா கிழக்கு திசையில தான் நம்ம வீட்டில் வந்து பொங்கல் பொங்குச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you, take care, stay tuned.